இன்று நாம் கல்வெட்டுக்களில் உள்ள ஆலய வழிபாட்டுச் செய்திகளை பற்றி தெரிந்து கொள்வோம். கிபி 600இல் காஞ்சி ஆண்ட முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் அவருடைய காலத்தில் கல்வெட்டுக்களில் ஆலயங்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. கிபி 900 முதல் 1250 வரை உள்ள கல்வெட்டுக்களில் ஆலய நிர்மாணம், நித்திய வழிபாடு, திருவிழா, திருப்பணி ஆகிய பலவற்றை அறிய முடிகிறது. கோவில்களில் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்வதும், கோவில் மேல் விமானத்தில் செப்புக்கவசம் வைத்து ஜல சம்பரோஷணம் செய்யும் வழக்கங்களும் தொன்று தொட்டு நடந்து வருகின்றன. பிரதிஷ்டை செய்த கணபதியாருக்கு பூதிபராந்தகன் கற்றுளி எடுத்து ஜலசம்பரோஷணம் செய்தார்கள் என்று கல்வெட்டுகளில் குறிப்புகள் காணப்படுகின்றன. தினசரி செய்து வந்த வழிபாட்டு முறைகளை பற்றிய செய்திகளையும் கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. சிறு காலை சந்தி, உச்சியம்போது சந்தி, இரவு சந்தி என 3 பூஜைகள் நடந்து வந்தன. இவை தவிர அர்த்தயாம சந்தியும் திருப்பள்ளி எழுச்சியும் நிகழ்ந்து வந்தன. திருப்பள்ளி எழுச்சியின் போது ஆழ்வார்களது நாயன்மார்கள் பாடிய பதியங்களை பாடுவது உண்டு. முச்சந்திகளில் ஆண்டவனுக்கு திருமஞ்சள் நீராட்டல் உண்டு. இத்தகு நீரிலே செண்பகமொட்டு, ஏல அரிசி, இலாமிச்ச வேர் முதலிய போடப்பட்டன. இதை ராஜராஜேஸ்வரம் உடையார் ஆடியருளும் திருமஞ்சன நீரிலும் தண்ணீர் மீதிலும் இடம்பெறும் செண்பகமுட்டுக்கும் ஏலமரிசிக்கும் எலுமிச்சத்துக்கும் வேண்டும் நிபந்தம் என்ற ராஜராஜனின் கல்வெட்டு இதனை மெய்ப்பிக்கும். சில கோயில்களில் எண்ணெய் காப்பும் உண்டு. நெய்யாடி அருளால், பாலாடி அருளால், திருச்சாந்து ஆடி அருளால் என்பன கல்வெட்டுக்களில் குறிப்பு உள்ளது. கார்த்திகை மாதத்து திருக்கார்த்திகை திருநாளில் பெரிய பெருமாளுக்கு புடுகனை சாத்திய அருள என்று ஒரு கல்வெட்டு கூறுவதிலிருந்து புழுகுனை சாத்துவது வைணவ கோயில் வழங்கி வந்த முறை என்று அறியலாம். பொதுமக்கள் இரு மலர் மாலைகளை தங்களது பெயரால் செய்து தினமும் சாத்த நிபந்தம் விட்டனர். ஆண்டவனுக்கு சந்தனம் இடப்பட்டது. பரிவட்டம் சாத்துவது, புலியூர் பட்டு, பச்சை பட்டு முதலியன சாத்துவது, மூலஸ்தானத்து பட்டருக்கு ஆபரணங்கள் சாத்துவது, 5 தலை நாகம் சாத்துவது போன்றவை பற்றியெல்லாம் கல்வெட்டுக்கள் பேசுகின்றன.
கோவில்களில் செய்யப்படும் நைவேத்தியங்களை பற்றியும் பல கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முந்தைய அதே வழக்கம் இன்னும் இருந்து வருகிறது. அபராஜிதவர்மன் காலத்து கல்வெட்டு ஒன்று 18 குத்தரிசி, 16 நாடி ஸ்தாபனத்துக்கும் திருவமுதுக்கும் நெய் 6 நாடி வாழைப்பழம் 8 சர்க்கரை பலம் கரியமுதுக்காய் அடைக்காய் அமுது 10 காயும் இளநீர் 30 பஞ்சகவ்யத்திற்கு வேண்டுவனமும் சந்தனமும் தூபமும் கற்பூரமும் இவ்வனைத்துக்குமாக வைத்த பொன் என்று கூறுகின்றது. மன்னர் அல்லது மற்ற பெரிய மனிதர்களின் நட்சத்திரத்தன்று பெரும் திருவமுது விசேஷமாக இடப்பட்டது. பரிவார தெய்வங்களுக்கும் திருவமுது விசேஷமாக இடப்பட்டது. பரிவார தெய்வங்களுக்கு நித்தம் திருவமுது இடுவதும் உண்டு. திருவமுது படைக்கும் போது வாத்தியங்கள் முழங்கும். நந்தா விளக்கு எரிப்பதற்கு விடப்பட்ட பரிசுகளை பற்றி பல கல்வெட்டுக்கள் பகர்கின்றன. மற்ற எல்லா கைங்கரியங்களையும் விட நந்தா விளக்கு எரியச் செய்வது சிறந்தது என்று கருதினார்கள். இவ்விளக்கு தவிர தீப மாலை, நிலை விளக்கு, கைவிளக்கு, குத்துவிளக்கு முதலியவையும் குறிப்பிடப்பட்டு உள்ளன. ஆலயங்களில் அந்திதோறும் அக்கினி காரியங்கள் நடைபெற்றன. திருவிழா காலங்களில் கொடியேற்றுதல், பறை அறிவித்தல், செப்புத் திருமேனிகளை ஆலயத்தை சுற்றி எடுத்து வருதல் முதலியன பற்றியும் கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. திருவிழாக்களில் எழுந்தருளச் செய்வதற்காக தங்கம், வெள்ளி, செப்பு, பிந்தளை முதலான உலோகங்களால் செய்யப்பட்ட திருமேனிகள் கோவிலுக்கு அளிக்கப்பட்டன. கடவுளின் உருவங்களுக்கு திருமேனிகள் என்று பெயர். நாயன்மார்கள், அரசர்கள் முதலிய உருவங்களுக்கு பிரதிமங்கள் என்று பெயர். இவ்வாறு அக்காலத்திலேயே ஆலயங்களில் அபிஷேகம், ஆராதனை, நிவேதனம் முதலான கைங்கரியங்கள் நடைபெற்று வந்துள்ளமை தெளிவாகிறது. இந்த வழக்கமே தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. இதை தெரிந்து கொண்டால் கல்வெட்டுக்களிலிருந்து ஆலய வழிபாட்டுச் செய்திகள் பலவற்றையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அவைகளின் உள் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஓம் நமச்சிவாய்.